சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோ நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி 6ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 19 செவ்வாய்க்கிழமை 10ஆம் வளர்பிறை காலை 4:30 மணி வரை, புனர்பூசம் விண்மீன் நள்ளிரவு 12 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 686வது திருக்குறள். கற்று கண்ணஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. வெங்கடும் கட்டகத்தாடல் வேணி விரிவும் சடைதாழ திங்கள் திருமுடி மேல் விளங்கத் திசையார் வழி தேர்வார் சங்கொடு சாயல் எழில்கவந்த சைவற்கிடம்போலும் பைங்கொடி முல்லை படர்புற விற்பரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளுருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. அறையார் பொற்கழலார்ப்ப அணியார்தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நெடுவேற்கடவுள் தன்னை கடல் காகைக்காரோ நங்கருதி நானை இறையானை என் உள்ளே உள்ளத்துள்ளே வில்லாதிருந்தானை ஏழ்பொழிலும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. நம்பியாண்டார் நம்பிகள், ராமபிரான் முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பன் ஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திரு ஆலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. வெடிதரு தலையினர் வேணல் வெள்ளேற்றினர் விரிசடையர் பொடியணி மார்பினர் புழையதலாடையர் பொங்கரவர் வடிவுடை மங்கையோர் வங்கினர் மாதரை மையல் செய்வார் செடிபடு பொழிலணி திருநெல்வேலியுரை செல்வர்தாமே.
சிவஞான போதம். அவனவளதீனும் அவை மூவினமிகின்றொற்றேதியே ஒடுங்கி மலத்துளதா வந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 26. ஒன்றோடொன்றொவ்வா மதங்கள் ஒன்று ஒன்றினால் ஒன்றுவதில்லையேலுந்தீவர பொய் என்பது எத்தை நாம் உந்தீவர. அந்தாதி. பணியே நாளும் புலன்வழி செல் பாவி மனத்தை திருத்தியிட துணியே நினினும் மோகமுடன் தொல்லை காம வெம்பகையாம் பிணிசேர் வஞ்சம் அழுக்காறும் பிறக்கும் தீய நெறியேனும் தனியா வினைகளகன்று உய்யனின் தாமரைத்தாள் தந்தருள்வாயே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.